அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ராசிக்கு என்னென்ன வரன்களை வந்து அவரை வந்து தரிசனம் செய்யும் பட்சத்தில் கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ கும்பராசி மற்றும் கும்பம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு ஆகச்சிறந்த அந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அந்த அம்மன் கொற்றவை எனப்படுகிற பார்வதி அம்மன் எந்த விதமான உங்களுக்கு இந்த கும்பராசி கும்பலக்னத்துக்கு அந்த கோயிலுக்கு போனால் மீனாட்சி அம்மனை வணங்கினால் எந்த விதமான வரன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களின் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கினால் மட்டுமே அந்த அம்மா கொடுக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு அட்சரம் பிசகாமல் வந்து சேரும். அதர்வைஸ் மீனாட்சி அம்மனே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து பக்கத்திலேயே உட்கார வச்சு நீங்கள் வேண்டுனீங்கன்னா கூட தசை நடத்தும் கிரகம் விடாது அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே உங்களின் வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும். நீங்க இன்னைக்கு எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், யார் யாரெல்லாம் பார்க்கணும், எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணணும், என்ன கலர் சட்டை போடணும், என்ன சாப்பாடு சாப்பிடுவீங்க, போன காரியம் சக்சஸ் ஆகுமா, வருமானம் வருமா, பிரயாணம் இனிக்குமா, தகராறை சந்திப்பீங்களா, இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்கள் முழுவதையுமே நிர்ணயம் செய்வது உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஏன் இதை திருப்பி திருப்பி சொல்றேன் அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாளாவது கெட்டியா பிடிச்சிப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கை தான். ஓகேங்களா? இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரகம் தசை நடத்துவதை நடத்துகிறது, அது எவ்வாறு எளிதாக அறிவது அப்படின்ற காணொலியும், அதுக்கு மேலே எந்த கிரகம் தசை நடத்தினால் அதன் அதிதேவதை யார், அந்த அதிதேவதையை எவ்வாறு எப்படி வணங்குவது, இதையும் வந்து கொடுத்துருக்கிறேன். தயவு செய்து பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களை. ஓகேங்களா? இந்த மதுரை மீனாட்சி அம்மன், அதாவது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் முன்னூத்தி அறுபத்தி ஆறு ஆலயங்கள் வந்து நிறுவப்பட்டுள்ளதாக அருளப்படுகிறது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மூலவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான், மதுரை மீனாட்சி அம்மன் தான் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இந்த ஆலயத்தில் மட்டும் முதலில் அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனை இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பண்ணக்கூடிய விஷயம் யாருக்கு பண்றாங்க அப்படின்னா மீனாட்சி அம்மனுக்கு தான் பண்றாங்க. அடுத்தது தான் சிவனுக்கே, சுந்தரேஸ்வரருக்கே அப்புறம்தான் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. ஆக முதல் பூஜை இந்த அம்மாவுக்கு தான் இந்த ஆலயத்தில் பொறுத்த வரைக்கும் பண்றாங்க. நீங்க வந்து அம்மன் பார்வதி அம்மன் கொற்றவை எனப்படுகிற அம்மனை வணங்குதல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் இருக்க வீட்டின் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயம், சாந்தமாக இருக்கக்கூடிய அம்மன் ஆலயம் அல்லது சிவனாலயத்தில் உள்ள அம்பாள், இங்க போனாலும் இந்த வரம் கிடைக்கும். ஆனாலும் மதுரை மீனாட்சி என்பது மிக மகிமை வாய்ந்தது என்பதை, மகிமை வாய்ந்த இடம் என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இப்போ விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த கும்பராசி மற்றும் கும்பம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு ஆகச்சிறந்த அந்த அம்மன் கொற்றவை எனப்படுகிற பார்வதி எனப்படுகிற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அந்த மீனாட்சி அம்மன் எந்த விதமான பலன்களை வரன்களை நீங்கள் தரிசனம் செய்யும் பட்ச பட்சத்தில் உங்களுக்கு வழங்குவார் அப்படின்னா பாருங்க. முதல்ல வேலையற்றவர்களுக்கு வேலை கிடைக்கும். குறிப்பா இந்த கும்பராசி, குறிப்பா இல்லை இந்த கும்பராசி கும்பலகணத்துக்கு வேலை இல்லா திண்டாட்டம், வேலை கிடைக்காமல் அலைதல், வேலை இல்லாமல் அதனால் மான மரியாதை இழக்கிறது, அதனால பிரச்சனைகளை சந்திக்கிறது, வருமானம் வந்து வர ஈட்ட முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறது. இந்த கும்பராசி கும்பலகணத்தில் பிறந்தவங்களுக்கு வேலை கிடைக்கணுமா? உங்களுக்கு அந்த அம்மாவை தரிசனம் பண்ணா மட்டும்தான் கிடைக்கும். அங்கதான் இருக்கு விஷயம். உங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னாலே அம்மன் தெய்வத்தை தான் வணங்கணும். மீனாட்சி அம்மனை வணங்குதல் என்பது ஆகச்சிறந்த ஒன்று அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அதே மாதிரி வேலை செய்யும் இடத்தில் ஊதிய உயர்வும் அந்த அம்மா கிட்ட தான் இருக்கு. ஒன்றுன்னா சொல்லிட்டே வரேன், ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. தசா நடத்தும் கிரகத்தை அனுசரித்தால் மட்டுமே இவை யாவும் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்புறம் அளப்பரிய கடன் சுமைகள் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா எப்படி ஆச்சுன்னே தெரியல, ரொம்ப அதிகமாயிடுச்சு, கடன் சுமை போட்டுது, ரொம்ப வாட்டுது அப்படின்னா உங்களுக்கு வழி கிடைக்கணும்னா இந்த கும்பராசி கும்பலகணத்தில் பிறந்த உங்களுக்கு அந்த அம்மா தான் வழி காட்டணும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, எனக்கு ஏதாவது ஒரு உடல்ல வந்து நோய்கள் ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு, சும்மா சும்மா உடம்பு சரியில்லாம போகிறேன், ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கிறேன் அப்படின்னு இந்த கும்பராசி கும்பலகணத்தில் பிறந்தவங்க அந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறீங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாலே எந்த அளவுக்கு அம்மனை நீங்கள் வந்து வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு அது எல்லாமே உங்களை விட்டு போயிடும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அதே மாதிரி எதிரிகள் அழிவார்கள், சத்ரு சங்காரம் செய்யப்படுவார்கள். உங்களுடைய எதிரிகள் இந்த கும்பராசி கும்பலகணத்தில் பிறந்தவங்களுக்கு எதிரிகளால் உண்டான தொல்லைகள், வேலை செய்யும் இடத்திலும் எதிரிகள், தொழில் செய்யும் இடத்திலும் எதிரிகள், வாழும் இடத்திலும் எதிரிகள், போனும் போகும் இடத்தில் எல்லாம் எதிரிகள். கமலஹாசன் படத்துல சொல்லுவானே பயம் பயம், அந்த மாதிரி அத்தனை எதிரிகளும் கட்டுக்குள்ள வந்துருவாங்க. எந்த அளவுக்கு இந்த அம்மனை வந்து நீங்க தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அத்தனை எதிரிகளையும் நேருக்கு நேர் சந்திப்பீர்கள், அழிப்பீர்கள். அவர்களால் உங்களுக்கு லாபமாக மாறும் அத்தனை விஷயமும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா ஒரு நாலு பேர் வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட வேலை செய்யறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மாதிரி வேலையாட்களே அமைய மாட்டாங்க. ஒரு சரியான தகுதியான வேலையாட்களே வந்து அமையாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போயிட்டு வந்தீங்கன்னா தகுதியான உண்மையான நேர்மையான வேலையாட்கள் வந்து அமைவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் உங்களுடைய சகலவிதமான விஷயங்களிலும் சரிங்க, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் அந்த விஷயத்துல எந்த விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்துல வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, போட்டி, பொறாமை, இது எல்லாமே கோர்ட்டு கேஸு, வம்பு, வழக்கு, போட்டி, பொறாமை, இது எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, இது எல்லாமே கட்டுக்குள்ள வந்துடும். கோர்ட்ல கேஸ் நடந்துச்சுன்னா வெற்றி வாகை சூடிடுவீங்க, தர்க்கத்துல வெல்லுவீங்க, போட்டியில வெல்வீங்க, உங்களை வீழ்த்தவே முடியாது. பொறாமைப்படுதலிருந்து வெளியே வந்துடுவீங்க. இந்த அம்மனை வந்து தரிசனம் பண்ண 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 அது வந்து நடக்கும். அதே மாதிரி வேலை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளிநாட்டு வேலையும் அருளப்படுகிறது. இந்த அம்மா கையில் தான் இருக்கு. வெளிநாட்டில் வேலை தேடுறீங்க, இந்த கும்பராசி கும்பலகணத்தில் இருக்கிறீங்க, அந்த அம்மாவை தரிசனம் பண்ணீங்கன்னா நிச்சயம் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. இந்த அம்மாவை தரிசனம் பண்ண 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 திடீர் பணவரவுகள் நிச்சயம் உண்டு. வராத பணம் கைக்கு வருதல், கொடுத்த க பணம் வந்து வராமல் இருக்கிறது பார்த்தீங்களா, அந்த பணமும் திரும்பி வரும். இந்த கும்பராசி கும்பலகணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரா கடன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த திடீர் பண வரவு, இந்த வராத பணம் கைக்கு வருதல், இதெல்லாமே வந்து அந்த அம்மாவை தரிசனம் பண்ண பண்ண நடக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் ஒரு வீடு கட்டிட்டீங்க, பட் இரண்டாவதாக ஏதாவது ஒன்று பண்ணணும். இரண்டாவதாக மட்டும்தான் இந்த அம்மாவால் கொடுக்க முடியும். முதல் வீடு வந்து அப்படி இல்லை, அது வந்து வேற. ஓகேங்களா? அப்போ ரெண்டாவதாக ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு பில்டிங் கட்டுறீங்க, ஒரு வாடகைக்கு விடுறீங்க, இல்லை தொழில் நிமித்தமான ஒரு கட்டடங்கள் கட்டுறீங்க அப்படின்னா இந்த அம்மா கையில் தான் இருக்கு. நீங்கள் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நடக்கும். அதே மாதிரி இரண்டாவது வாகனங்கள், தொழில் நிமித்தமாக வாகனங்கள் வாங்குறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பைக் வாங்கியிருக்கோம், பையனுக்கு ஒரு பைக் வாங்குவோம், ரெண்டாவது வாகனம். அந்த மாதிரி வந்து இரண்டாவது வாகனங்கள், ஒரு கார் வச்சிருக்கீங்க இன்னொரு கார் வாங்கணும் அப்படின்னாலும் இந்த அம்மா தான் அருளணும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கங்க. வட்டி தொழில் ஆகச் சிறந்ததாக மாறும். நீங்க வட்டி கூட்டு பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இங்க இங்க எந்த அளவுக்கு அதுல போய் சிக்கல்ல மாட்டிட்டு இருந்தா கூட சரி, நிறைய பேர் கொடுக்காம போயிடுறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தகராறை செஞ்சுட்டு சந்திச்சுக்கிட்டே இருக்குது. அந்த வட்டி தொழிலில் பரிவர்த்தனை பண்ணும் பொழுது கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே இருக்கிறது. இது எல்லாமே நீங்க எந்த அளவுக்கு மதுரை மீனாட்சி அம்மனை வணங்குனீங்கன்னா வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு அது வந்து சுபத்துவமா மாறும், நல்ல விதமா மாறும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி இப்போ ஒரு நிலம் வாங்கிட்டீங்க, ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு ஏக்கர் இந்த மாதிரி ஒரு நிலம் வாங்கிட்டீங்க, அந்த இன்னொரு இடத்துல கொஞ்சம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, அதுக்கான முயற்சியில் வந்து ஈடுபடுறீங்க. அதுவும் இரண்டாவது சொத்து, அது வந்து அசையும் அசையா சொத்து எதா இருந்தாலும் எடுத்துக்கலாம், கணக்கில் எடுத்துக்கலாம். இருந்தாலும் சொத்து அப்படின்னு வரும்போது ஒரு இடத்துல வந்து ஒரு வீடு கட்டிட்டீங்க, இன்னொரு வீடு கட்டுறீங்க, அதே மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு நிலம் வாங்கி போட்டிருக்கீங்க, இன்னொரு நிலம் வாங்குறது, இந்த மாதிரி இரண்டாவதாக ஒரு விஷயத்தை மீண்டும் அதை செய்ய செய்யணும்னா உங்களுக்கு அந்த அம்மா தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுங்க. கேட்ட இடத்தில் ஏதாவது ஒரு அர்ஜென்ட் பணம் வேணும் அப்படின்னா அந்த அம்மாவை மனசுல நினைச்சு நல்லா வேண்டிக்கிட்டு நீங்க வந்து கேட்ட இடத்தில் அந்த மாதிரி கேட்டீங்கன்னா பணம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி வங்கி கடனுக்கு அப்ளை பண்ணும் பொழுது சரி, அந்த அம்மாவை வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு அங்கே போயிட்டு வந்தோ இல்லை வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா கிடைக்கும். கிரெடிட் கார்டும் அதே மாதிரி தான். அதே மாதிரி பாருங்க பாருங்க டைவர்ஸ், விவாகரத்து, யார் யாரெல்லாம் விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிட்டு கிடைக்காம இருக்கிறீங்களோ இந்த கும்பராசி கும்பலகணத்துல பிறந்தவங்களுக்கு இங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டுமல்ல, நீண்ட கால திருமண சண்டைகள் முடிவுக்கு வரும், நிவர்த்தி இங்க தான் இருக்கும். தகராறு, பிரிஞ்சு இருக்கிறோம் நாங்கள், அந்த கும்பராசி கும்பலகணத்துல பிறந்தவங்க புருஷன் பொண்டாட்டி சரியில்லை, ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு சமாதான லெவலுக்கு இருக்கிறவங்களுக்கு இங்க போனீங்கன்னா கண்டிப்பா சமாதானம் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அந்த அம்மாட்ட வந்து வேண்டுதல் வச்சுட்டு வரணும். விவாகரத்து வரைக்கும் போயிடுச்சு, ரெண்டு பேரும் பிச்சிட்டு நிக்கிறீங்க, எனக்கு இந்த தான் ஆச்சுன்னு சொல்லி ஒத்த காலில் நின்னுக்கிறீங்க பாருங்க, அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி இந்த அம்மா வணங்குனீங்கன்னா கண்டிப்பா கிடைச்சிரும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் முதுகு நோய், முதுகு சம்பந்தப்பட்ட சகலவிதமான நோய்களும் சரி, அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட நோய், இரைப்பை சார்ந்த விஷயங்கள், ஒரு அல்சரோ ஒரு கேஸ்ட்ரிக்கோ இல்லை வயிற்றுல எல்லாம் ஒன்று தானா, வயிற்றுல ஒரு புண்ணு இருக்கிறது, வயிற்றுல ஏதாவது கோளாறுகள், அடிக்கடி வயிற்று போக்குகள், இந்த மாதிரி வயிறு சார்ந்த சகல விதமான நோய்களும் சரி, இடுப்பு மெயினாக முதுகு எலும்பு அந்த சார்ந்த விஷயங்கள், அந்த மாதிரி விஷயத்திலையும் வந்து பிரச்சனைகள் நோய்கள் இருக்கும் பட்சத்திலும் இந்த அம்மாட்ட போனீங்கன்னா நல்லாய் போயிடும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அடகு வைத்த அடகு வைத்த அசையும் அசையா சொத்துக்களை மீட்டெடுத்தல் இங்கே தான் இருக்குது. அதே மாதிரி அது வந்து ஒரு திருப்பவே முடியல அந்த அடகு வச்சதை அப்படின்னா இங்க போயிட்டு வந்தீங்கன்னா அதற்கான ஒரு வழிகள் வந்து நிச்சயம் பிறக்கும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுங்க. சோரம் போதல் அப்படிம்பாங்க. சோரம் போதல் எப்ப பாரு ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து ஏமாந்து போயிடுறது, ஏமாந்து போயிடுறது. ஒரு விஷயத்தை நம்பி போகும் பொழுது அந்த விஷயம் ஒண்ணுமில்லாத ஒரு விஷயமா ஆயிடுது. அது பெருசா நினைச்சு நம்ம போறோம் இல்லைங்களா? அப்ப போகும்போது பாத்தீங்கன்னா அந்த விஷயம் ஒன்று சப்புன்னு ஆயிடுது, ஒண்ணுத்துக்கு யூஸ் இல்லாத விஷயத்த நம்பி போன மாதிரி ஆயிடுது, அப்புறம் ஏமாந்துடுறது. இந்த விஷயமெல்லாம் அடிக்கடி இது வந்து வாழ்க்கையில் நடந்து ரொட்டீனா நடந்துட்டே இருக்கிறவங்களுக்கு இங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா அது வந்து மாறும் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் இந்த வஞ்சனை பண்றவர்கள் பக்கத்துல வந்து வஞ்சிப்பாங்க.
சூழ்ச்சிகளை செய்பவர்கள் கூட வந்து இருக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு இந்த அம்மனை வந்து வேண்டிக்கிட்டே இருக்கிறீங்களோ, திங்கக்கிழமை ஆச்சுன்னா வேண்டணும், இந்த அம்மா கிட்ட போயிட்டு வரணும். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் திங்கக்கிழமை போய் அந்த அம்மாவை தரிசனம் பண்றது ஆகச்சிறந்த ஒன்று. அதனால அந்த இந்த அம்மாவை வேண்ட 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 வஞ்சனை செய்பவர்கள், சூழ்ச்சிகளை செய்பவர்கள், பின்னாடி இருந்து குளிப்பறிக்கிறான் பாருங்க, அவங்களாம் உங்க பக்கமே வரமாட்டான் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சுக்கலுங்க புரிஞ்சுக்கங்க. அப்புறம் அடிக்கடி வந்து வேலை செய்யற இடத்துல அடிபட்டு போயிடுறது, கை காலில் வந்து வெட்டுக்காயம் வர்றது, எலும்பு முறிவுகள் அடிக்கடி நடக்கிறது, எப்ப பாரு கீழே விழுந்துடுறது, ஏதாவது ஒரு அடிபட்டுட்டே இருக்கிறது, சிராய்ப்பு உண்டாகிறது, புண்ணாகிறது, இந்த மாதிரி அடிக்கடி இந்த பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருக்கிறவங்களுக்கு கூட அங்க போனீங்கன்னா அந்த அம்மனை தரிசனம் செய்யும் பட்சத்தில் இந்த கும்பராசி கும்பலகணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா அது தொடராது, நின்று போயிடும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் அளவில்லாத போஜனம் பாருங்க எப்படி அருளப்படுகிறது. ஆறாம் இடத்தை அளவில்லாத போஜனம்னு வந்து அருளப்படுகிறது. அதாவது ஒரு லிமிட்டை தாண்டி சாப்பிட்டுட்டே இருக்காங்க இவன். ஆனா வயிறும் வர மாட்டேங்குது, நம்மள மாதிரி நம்மளுக்கெல்லாம் ஏகப்பட்ட வயிறு, ஆனா வயிறும் வர மாட்டேங்குது. ஆனாலும் அந்த மாதிரி சாப்பிட்றது வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றான். ஒரு அகால போஜனம் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. அப்படின்னா பாருங்க, அடிக்கடி ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை சாப்பிட்றது, இந்த மாதிரி ஆறு வேளை சாப்பிட்றது, இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? அது எல்லாமே மாறணும். அதனால வெயிட் கூட்டிகிட்டே போவாங்க. இல்லைன்னா அதனால வந்து பார்த்தீங்கன்னா சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அது உள்ளர்த்தம் உள்ளவங்களுக்கு தான், அந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு தான் தெரியும் அதில் சிக்கல் என்ன அப்படிங்கிறது. அதனால அந்த விஷயம் மாறணும்னா கூட அந்த அம்மா தான் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி காரிய தடைகள், தடைகள், தடங்கல்கள், தாமதங்கள், இதெல்லாம் எந்த அளவுக்கு அந்த அம்மனை வந்து தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து அதெல்லாம் விட்டு போயிடும். அப்புறம் அடிக்கடி பொறுத்துக்கவே முடியாத சில விஷயங்கள்லாம் நடக்கும் உங்களுக்கு. நல்லா ஞாபகப்படுத்திக்கங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க, நல்லா கேட்டுக்குங்க. சகித்து கொள்ள முடியாத செயல்கள், ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சகிச்சுக்கிட்டு போற மாதிரி இருக்கு, அது என்னால் சகிச்சிக்கவே முடியல எனக்கு, அதனால பெரிய மன துன்பங்களை வந்து சந்திக்க நேரிட்டேன் அப்படின்றவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போனீங்கன்னா நிச்சயமா அதுவும் வந்து மாறும். இது எவ்வளோ இடத்துக்கு பொருந்தும் தெரியுங்களா? ஒரு நம்மளுக்கு பக்கத்திலேயே வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க, பெரிய தொந்தரவு பண்ணிட்டு இருப்பாங்க அந்த குடும்பத்தில், இல்லைன்னா பக்கத்து நண்பர்கள், ஒரு ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பொட்டை பிள்ளைக்கோ ஒரு பையனுக்கோ நீடித்த தொந்தரவுகள், அதாவது சகித்து கொள்ள முடியாத தொந்தரவுகளை கொடுக்கறது, அதை பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு போகிறது, இது வந்து இருக்காது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா மாறும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். தட்டி கேட்டு சண்டை போடுவீங்கன்னு நான் சொல்ல வரல. அந்த சகித்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில வாழக்கூடிய அந்த விஷயத்தை வந்து எடுத்து விட்டுரும் நீங்கள் அங்கே போனீங்கன்னா அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் பழிபாவத்திற்கு ஆளாதல், அவதூறுக்கு ஆளாதல், தேவையற்ற பழிபாவத்தை சுமத்தல், அவதூறுகள் இதெல்லாம் பக்கமே வராது. கவலை, மனவேதனை, வெறுப்பு இது எல்லாமே வந்து இருக்காது. அங்க போனீங்கன்னா மாறும். வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி ஒரு மாதிரி சுத்திட்டு இருக்கிறது, மனவேதனை, மன துன்பத்தை வந்து சுமந்த அளவுக்கு வாழ்ந்துகிட்டே இருக்கிறது, எப்ப பாரு ஏதாவது ஒரு கஷ்டத்தை நினைச்சு அழுதுகிட்டே இருக்கிறது, இந்த நிலைகள் வந்து மாறும். வெறுப்பு, அதாவது வந்து நம்ம நம்ம மேல நம்மளை பார்த்தாலே எரிஞ்சு விழுவானுங்க, எரிஞ்சு விழுவாளுங்க. இப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க, பார்த்தாலே பிடிக்காது சில பேருக்கு. அந்த மாதிரி வந்து வெறுப்பா நம்மளை வந்து பார்க்குறாங்க இல்லைங்களா, அந்த நிலை வந்து மாறும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி எதிரி உண்டாக்கும் நஷ்டம், எதிரி வந்து எந்த இடத்துல கண்ணுக்கு தெரியாம உள்வேலை செஞ்சு உங்களுக்கு நஷ்டம் அடைய வைக்கிறான் பாருங்க, அது வந்து குறையும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அதனால் உங்களுடைய சுயமரியாதை காப்பாற்றப்படும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் வீட்டில் திருடு போறது, திருடு போயிருமோன்ற பயத்தை வந்து மனசுக்குள்ள வச்சிருக்கிறது, அது எல்லாமே மாறும். தைரியம் வருங்க அங்கே போனீங்கன்னா. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இந்த திருடு போறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் கூட இப்போ வந்து ஒரு மாதம் கழிச்சு ஒருத்தன், இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, எவ் எவ்வளோ திருடுகள் வந்து நடக்குது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வச்சு அவங்கள உங்கள் வீட்டில் நீங்கள் இங்கே போயிட்டு வந்தீங்க, எதேச்சே நீங்கள் இங்கே போயிட்டு வந்தீங்கன்னா அந்த பிளானை வந்து அவங்க கட் பண்ணிடுவாங்க. திருடு போகிறது வந்து நடக்காது. அதே மாதிரி தாய் மாமன் சார்ந்த, அத்தை மாமன் சார்ந்த அந்த வர்க்கம் அங்கே ஒரு உதவி கேட்டால் அவங்க கூட ஒரு கருத்து வேறுபாடு, அவங்க வந்து பிடிக்காம போகிறது, அவங்க கூட வந்து நீடித்த மோதல்கள், கருத்து வேறுபாடுகள், தொந்தரவுகள், அவங்களால பிரச்சனைகளை சந்திக்கிறது, இது எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆகும். நல்ல விதமான ஒரு அணுகுமுறையை அவங்க கிட்ட கொடுக்கும், ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை அவங்க ரெண்டு பேருக்கும் உருவாக்கி கொடுக்கும் அத்தை மாமனிடத்தில் இந்த கும்பராசி கும்பலகணத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி மெயினாக பாருங்க, உங்க குடும்பத்தில் வந்து நிம்மதி நிலவும். நல்லா புரிஞ்சுக்கணும். உங்க குடும்பத்தில் இந்த கும்பராசி கும்பலகணத்தில் அந்த அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வரும் பட்சத்தில் குடும்ப நிம்மதி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைகளின், உங்கள் குழந்தை வந்து சம்பாதிக்கிற லெவலில் இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, ஒரு வேலை கிடைக்கல, ஒரு குடும்ப வருமானம் பத்தலை குழந்தை என்னோட குழந்தைங்களுக்கு, அந்த நிலை அந்த நிலை வந்து மாறும். அதே மாதிரி தந்தையின் தொழில் ஆகச்சிறந்ததாக மாறும். நீங்க எந்த அளவுக்கு இந்த அம்பனை வந்து அம்மாவை அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிட்டே இருக்கீங்களோ தந்தையோட தொழில் வந்து ரொம்ப விருத்தி அடையும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுங்க. தாயின் சகல விதமான முயற்சிகளும் வெற்றியை நோக்கி திரும்பும். நேர்முக தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். சகலவிதமான போட்டிகளிலும் வெற்றி உங்களை தன் தோளில் சுமந்து செல்லும். ஓகேங்களா? இவ்வளோ விஷயங்களை வந்து அருளுவதற்காக இந்த கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்த உங்களுக்காக இந்த மதுரை மீனாட்சி அம்மன் அருளுவதற்காக காத்திருக்கிறது.
இந்த கும்பராசி கும்பலக்னத்தில் பிறந்தவங்க மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கக்கூடாதுன்னு சொல்றது கூட ஆள் இருக்கு. ஆனால் அப்படி கிடையாது. ஆறாம் இடம் வேணும், வேலை செய்யணும். ஆறாம் இடம் இருந்தால் தான் எல்லாமே நல்லது. ஆறாம் இடமும் ஆகச்சிறந்த ஒன்று. சுபத்துவமாக மாறிச்சுன்னா தானே வட்டி தொழில விட முடியும், வட்டி வட்டி கூட முடியும். எதிரிகள் வந்து வீழ்வார்கள். ரெண்டாவது வாகனம் ரெண்டாவது சொத்தெல்லாம் கிடைக்கணும்னா யார் கொடுப்பா? இந்த அம்மா தான் கொடுக்கணும். இப்போ சொன்னதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இந்த கும்பராசி கும்பலகணத்தில் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே எல்லாம் நடந்துருமா? கண்டிப்பாக கிடையாது. அங்கதான் இருக்கு சூட்சமம். என்ன சூட்சமா? தசா நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்தால் மட்டும்தான் எல்லாமே கிடைக்கும் என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த அம்மனை எப்படி வணங்கலாம்? இந்த மல்லிகை பூ இருக்கு பார்த்தீங்களா, வாசனையான மல்லிகை பூ. அது வந்து அது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கை முறுக்கு அப்படிம்பாங்க, முருங்கன்னு தான் நினைக்கிறாரு. இந்த முருங்கை மரத்தை வந்து வீட்டின் அருகில் நட்டு அந்த மல்லிகை பூ செடியை வந்து தசா காலத்துக்கு வந்து அருளப்படுகிறது விருத்த விருத்த சாஸ்திரம். அதனால் அந்த இது ரெண்டு செடியும் நட்டு அதற்கு முதல் நீராக நெல் ஊற வைத்த நீரை ஊற்றி அதை நன்றாக பாதுகாத்து அது வளர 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 உங்களுடைய பாவம் விலகும், வம்ச விருத்தி உண்டாகும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இதை வந்து அம்பாள் ஆலயத்திலே நல்லா நட்டு வச்சு வளர்த்தாலே இவ்வளவு காரகங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, இவ்வளவு பலன்கள் உங்களுக்கு நடந்தேறும் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வழிவிடும். அதே மாதிரி கொஞ்சோண்டு நெல்லை வந்து தலையணையில் ஒரு திங்கக்கிழமை அன்னைக்கு கட்டி ஒரு வெள்ளை துணியில கட்டி தலையணையில் வச்சு படுத்து தூங்குறது, இந்த விஷயம் எல்லாமே மொத்தமும் அடிவாங்க. இப்போ சொன்னதெல்லாம் ஆகச்சிறந்ததாக மாறும். தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கணும். அதே மாதிரி திங்கக்கிழமை தான் அந்த அம்மாவை போய் வணங்கணும். திங்கக்கிழமையாச்சுன்னா அந்த அம்மா முகத்தில் முழிச்சிடணும். அப்புறம் வந்து பச்சரிசி நெல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு அந்த அம்மாவுக்கு படைச்சு பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ஆகச்சிறந்ததாக மாறும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மென்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.